வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆர்கே டாக் இன்ஃபோ சேனல். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, விஜயின் ஜனநாயகன் படம் குறித்து தீயாய் பரவி வரும் தகவல் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். படித்தது தான், பிடிச்சிருக்குது, ஷேர் பண்ணுறேன். விஜயின் ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா தளபதி கச்சேரி வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போது ட்ரெண்டிங்கில் கலக்கி வரும் இப்பாடலை ரிப்பீட் மூடில் இளைஞர்கள் கேட்டு வருகின்றனர். சந்தோஷம் ஆடிக்கொண்டு அவர்கள் உடைய எனர்ஜியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதனையடுத்து படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்டிற்காக ரசிகர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கிறார்கள். மேலும் விரைவில் ஜனநாயகன் Audio Launch தொடர்பான அப்டேட் வந்து இப்போ வந்துட்டுருக்கு. எந்த ஊரில் நடக்க போகுது ஆடியோ லான்ச் என்ற செய்தியை நம்ம பார்க்கலாம். கேட்டது கன்ஃபார்மாக அது நடக்கும், பார்ப்போம். ஜனநாயகன் படத்து படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி ரசிகர்களை பெரிதும் கவர்ந்துள்ள நிலையில் நீண்ட காலமாக இந்த அப்டேட்டிற்காக பலரும் காத்திரு காத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அனிருத் வந்து இந்த பாட்டுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. இந்த ப தளபதி கச்சேரி இந்த பாடல் வந்து ட்ரெண்டிங்கில் கலக்கி கொண்டிருக்கிறது. இதனிடையில் அடுத்தடுத்த இந்த படத்துக்கான ப்ரமோஷன் பணிகளை இந்த படக்குழு செய்து கொண்டு வருகிறார்கள். மும்முரமாக நடத்துவதற்கு படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜனநாயகன் சேட்டிலைட் பிஸ்னஸ் குறித்து லேட்டஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்தது. என்னென்னா, ஜனநாயகன் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம், அது ஒன்பதாம் தேதின்னு சொல்கிறாங்க, ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் இப்படத்துக்கான பிஸ்னஸ் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா ஜனநாயகன் சேட்டிலைட் உரிமை சன் டிவி நிறுவனத்துக்கு விற்கப்பட்டு இருப்பதாக கடந்த சில நாட்களாக இணையத்தில் தகவல்கள் வெளியாகி வந்திருக்கிறது. இதனை வைத்து சோசியல் மீடியாவில் நெட்டிசன்கள் பலரும் விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து ஹாட் நியூஸ். இந்த நிலையில் பார்த்திங்கன்னா ஜனநாயகன் சேட்டிலைட் பிஸ்னஸ் பற்றி லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதன்படி இன்னமும் இப்படத்தின் டிவி உரிமை விற்கப்படவில்லை என்ற செய்தி தான் வெளியாகியுள்ளது. தற்போது விஜய் மற்றும் ஜீ தமிழ் நிறுவனங்களிடம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு நடந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது எந்த டிவி அதிக தொகைக்கு கேட்குறாங்களோ அந்த டிவிக்கு வந்து எந்த உரிமம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சேட்டலைட் உரிமம் விற்கப்படும் என்ற தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் ஜனநாயகன் படத்துடைய ஓடிடி உரிமையை அமேசான் பிரைம் நிறுவனம் வாங்கியுள்ளது. அது தெரிஞ்ச விஷயம். பெரும் தொகைக்கு இந்த பிஸ்னஸ் நடந்துள்ளது. விஜய் நடிப்பில் கடைசியாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படம் வெளியானது. அப்பா மகன மகன் அதாவது இரண்டு வேடங்களில் விஜய் நடித்தார். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸான இப்படம் ரசிகர்களுக்கு பெருமளவில் கவரவில்லை. இதனையடுத்து யாரும் எதிர்பாராத விதமாக தனது அடுத்த படத்தினை இயக்கும் வாய்ப்பினை எச் வினோத்திற்கு விஜய் வழங்கியுள்ளார்.
அஜித்தை வைத்து தொடர்ந்து படங்கள் இயக்கி வந்த இவர் எச் வினோத் முதன்முறையாக விஜய் நடிப்பில் ஜனநாயகனை இயக்கியுள்ளார். இப்படம் தெலுங்கில் பாலகிருஷ்ணா நடிப்பில் வெளியாகி வரவேற்பினை குவித்த வந்த நிலையில் பகவந்த் கேசரியின் ரீமேக்காக இப்படம் உருவாக்கியுள்ளனர் என்று அப்டேட் நியூஸ். கடந்த சில மாதங்களாக இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி வெளியான நிலையில் சமீபத்தில் ரிலீஸான ஃபர்ஸ்ட் சிங்கிள் இதனை உறுதி செய்துள்ளது. பகவந்த் கேசரியிலும் இதே போன்ற தளபதி கச்சேரி போன்ற ஒரு பாடல் அந்த படத்தில் இருக்குது. இணையத்தில் ரசிகர்கள் டீகோட் பண்ணி காமிச்சுன்னு இருக்கிறாங்க. கடந்த அதாவது வாரம் சனிக்கிழமை ஜனநாயகன் பட படத்துடைய முதல் பாடல் தளபதி கச்சேரி என்ற பெயரில் வெளியானது. அறிவு எழுதியுள்ள இந்த பாடல் விஜய், அனிருத், அறிவு மூவரும் இணைந்து பாடியுள்ளனர் இந்த பாட்டு. அதோடு இப்பாடலின் லிரிக்கல் வீடியோவில் விஜயுடன் பூஜா ஹெக்டே அண்ட் மமிதா பைஜியும் இணைந்து நடனமாடி இருப்பதாக இருக்கிறார்கள். இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் விஜய் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது. தேட்டரில் பார்த்தீங்கன்னா இப்பட இப்பாடல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக அமைஞ்சது. எல்லாமே டான்ஸ் ஆடிக்கிட்டு ஷர்ட்லாம் தூக்கி ஆட்டிக்கிட்டு டான்ஸில் ஒரு தளபதி, அதாவது வெறி வெறியாக இளைஞர்கள் வந்து அந்தளவுக்கு டான்ஸ் ஆடிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு ரீமேக், அதாவது பார்த்தீங்கன்னா செகண்டு ரிப்பீட் மூடியில் அந்த பாட்டை கேட்டுக்கின்னு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனிடையில் ஜனநாயகன் Audio Launch பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு படக்குழு திட்டமிட்டுள்ளது. அதுவும் மலேசியாவில் இந்த இசை வெளியீட்டு விழா நடத்த அதாவது நடக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்னதான் அரசியல் பொதுக்கூட்டங்கள் விஜய் பேசினாலும் அவருடைய Audio Launch பேச்சை கேட்பதற்கு ரசிகர்கள் ஆர்வ அதாவது ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஆடியோ அரசியலில் பேசுகிறதும் அது வேறு, ஆடியோ லான்ச்சில் பேசுறது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு எனர்ஜெட்டிக் இருக்கும். கொஞ்சம் அதாவது ஒரு இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு எனர்ஜி, ஒரு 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 வைப், அதை வச்சு ஜாலியாக இருப்பாங்க. ஓகே, thank you friends. இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது போன்ற நல்ல நியூஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.